தொழிற்சாலைக்கு வாஸ்து தேவையா? Welcome to Astro Tamil channel. நம்ம தமிழ் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது தொழிற்சாலைக்கும் வாஸ்து தேவையா அப்படின்னு பார்த்தா வாஸ்து சாஸ்திரம் வந்து பிரபஞ்சத்தோட ஒட்டி இருக்குங்க. அதை சரிவர யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க நிச்சயமாக வெற்றியை எட்டி பார்ப்பாங்க. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற பரம் பழமொழிக்கு ஏற்ப யார் ஒருவர் வாஸ்துப்படி தன் வீடு, தொழிற்சாலை இதெல்லாம் அமைப்ப அமைத்து கொள்கிறார்களோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. தொழிற்சாலை சிறியதோ பெரியதோ எந்தெந்த திசையில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வர வேண்டுமோ அதை சரிவர அமைக்க வேண்டுங்க. சில தொழிற்சாலைகள் வியாபாரம் பெருகும் போது இடவசதி தேவைப்பட்டு செய்யக்கூடாத இடத்துல விரிவுபடுத்தி வாஸ்து குறைபாடு செய்து நஷ்டத்தை சந்திப்பாங்க. உதாரணமாக விற்பனைக்கு ஏதுவாக பொருட்களை வடமேற்கு அறையில் அடுக்குவர். பின்னர் விற்பனை பெருக்கத்தால் நிறைய பொருட்களை உற்பத்தி செய்து அவங்க அறியாமலேயே வடகிழக்கில் ஒரு அறை கட்டி அங்கும் அடுக்கி விடுவார்கள். பிறகு நன்றாக போய் கொண்டிருக்கும் வியாபாரத்தில் சரிவு ஏற்பட்டு அந்த பொருட்கள் தொழிற்சாலையிலேயே தங்கி நஷ்டத்தை சந்திப்பர். இதுதான் மக்களின் அறியாமை. வாஸ்து பலம் இருக்கும்போது பல லட்சம் புரட்டும் நான் இப்போது கடன்பட்டு ஒரு பத்தாயிரம் பணம் பார்ப்பதற்கே கடினமாகிவிட்டது என்று வருந்துவர். வடமேற்கு விரிவு, வடகிழக்கு படிக்கட்டு போன்ற மாற்றங்களை தொழில் செய்வதற்கு சௌகரியமாக நினைத்து கொண்டு அமைத்து விடுவர். ஆனால் அதுவே அவங்க நன்றாக நடத்தி கொண்டிருக்கும் தொழிலுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடும். அதேபோல் தென்கிழக்கு, தென்மேற்கு போன்ற பகுதியில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் தீ விபத்து, திருடு போதல் போன்ற இழப்புகளை சந்திக்கலாம். பிரபஞ்சம் யாரையும் உடனே கீழே தள்ளிவிடக்கூடாது. சில சமிக்ஞைகளை காட்டும். உதாரணமாக ஒரு தொழிற்சாலைக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். ஆனால் லாபம் எடுக்க முடியாமல் வரவும் செலவும் சரியாக இருக்கும். அப்போது அவங்க வாஸ்துப்படி தங்களது தொழிற்சாலையை அமைத்து கொண்டால் லாபம் அடைந்து அடைவாங்க.